கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நாளில் கூட சோவியத் நாட்டின் கடைசி கிறிஸ்தவனை தேசிய தொலைக்காட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்திற்குள்ளாக அனைவருக்கும் முன்பாக கடைசி கிறிஸ்தவனை நான் காட்டுவேன் என்று அந்த நாட்டு பிரதம மந்திரியாக இருந்த நிகிதா குருட்சேவ் சவால் விட்டார் அன்றைக்கு. ஆனால் பிரியமானவர்களே, அவர் இறந்து பல ஆண்டுகள் கடந்து விட்டன. தற்பொழுது முன்பை விட அங்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. இன்று கார்ல் மார்க்ஸ் என்பவர் அவர் என்ன சொன்னார்னா, தேவன் மீது நம்பிக்கை வைப்பது நசுக்கப்பட்டவர்களுடைய அடையாளம், மக்களுக்கு அது ஒரு ஒரு போதைப் பொருள் அப்படி என்று சொன்னார். அவரும் கூட இன்று காணாமல் போய்விட்டார், மரித்து விட்டார். ஆனால் அவர் எதிர்த்த, அவர் எழுதிய கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராக அவர் எழுதிய கருத்து பிரியமானவர்களே நசுக்கப்பட்டது, புதைக்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் எழுதிய கருத்துக்கு மாறாக உலகம் முழுவதும் இன்று கிறிஸ்தவம் பரவி இருக்கின்றது. ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய கருத்துக்கு எதிராக, கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராக, இயேசுவினுடைய பிறப்பினுடைய கருத்துக்கு எதிராக, கிறிஸ்துவனுடைய போதனைக்கு எதிராக, கிறிஸ்துவனுடைய தெய்வீக தன்மைக்கு எதிராக பல தலைவர்கள், பல அரசியல் தலைவர்கள் காலங்காலமாக பல நூற்றாண்டுகளில் பல தேசங்களில் எழும்பினார்கள், தேவனுக்கு விரோதமாக குரல் கொடுத்தார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அவர்கள் மரித்து விட்டார்கள். தேவனுடைய சத்தியம், ஆண்டவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய வருகை இன்று வரை பேசப்படுகிறது. ஒரு சத்தியம் கூட பிழைக்கப்படாமல் நிறைவேற்றப்பட்டு இன்று வரை பேசப்படுகிறது. அதே வேளையில பலர் எழும்புனாங்க. ஆண்டவர் எதையும் பொருட்படுத்தாதபடி தேவன் இவ்வுலகில் அவருடைய காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் எதிராக பேசிய எழுதிய கருத்துகள் எழுதியவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆனால் தேவன் இன்றும் அவருடைய சத்தியத்திலே அவர் நிலைத்து நிற்கிறார். அந்த சத்தியம் உலகம் முழுவதும் பரம்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை பிரியமானவர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட இந்த திக கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மதத்தினராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பினை குறித்து கேள்வி எழுப்புறாங்க. பிரியமானவர்களே, கன்னிமரியாள் வயிற்றுல எப்படி இயேசு பிறக்க முடியும், அறிவியலுக்கு முரணானது அப்படி என்று.
இதை நான் இன்னொரு நாளைக்கு தெளிவாக கொண்டு வருகிறேன். சுருக்கமாக சொல்கிறேன். மரியாளே அந்த இடத்துல சொல்கிறாங்க, இது எப்படிப்பா ஆகும்? நான் கணவனை அறியவில்லையே, கணவன் கூட நான் இணையவில்லையே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? இயேசு என்ற பெயரிலே எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் போது அங்கு வேதம் தெளிவாக பதிவு செய்கிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்ப மனிதனால் கூடாத காரியத்தை தான் தேவன் அங்கு செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார் அப்படி என்று சொல்றார். அப்ப பிரியமானவர்களே, வேதாகமத்தினுடைய அநேக காரியங்களை அது எப்படி யோனா மூன்று நாள் மீன் வயிற்றுல இருந்தார், எப்படி மோசே கடலை பிரித்தார், எப்படி வ வனாந்தரத்தில் வந்து எப்படி வந்து மன்னாவும் காடையும் கரியும் வந்தது, எப்படி இயேசுநாதர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், எப்படி செற்றவன் நாலு நாள் கழிச்சு கல்லறையில, இப்படி அநேக காரியங்களை அநேக உண்மையான சத்தியங்களை காலங்காலமாக கடவுள் மறுப்பாளர்கள், அது தீகா கட்சி சேர்ந்த தமிழ்நாட்டு அந்த கட்சிக்காரர்கள் மாத்திரமல்ல, ஏன் நான் வாழ்கின்ற பிரான்சிலும் கூட அநேக தீக்காக்காரர்களை போல கடவுள் நம்பிக்கை, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்த கேள்வி, அவருடைய மரணத்தை குறித்த கேள்வி, அவருடைய உயிர்ப்பை குறித்த கேள்வி, இப்படி பிரான்சிலும் கூட பல கடவுள் மறுப்பாளர்கள் இந்த சந்தேகத்தை கேள்வி எழுப்புகிறார்கள். பிரியமானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், தேவனால் எல்லாம் கூடும். தேவனுடைய சக்திக்கும் தேவனுடைய அற்புதத்திற்கும் நீ நானும் என்ன செய்ய முடியாதுங்க, விளக்கத்தையோ இல்லை நம்மளுடைய அறிவின் தன்மையை வைத்தோ ஆராய்ந்து பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் நம்முடைய உலக அறிவை கொஞ்சோண்டு பயன்படுத்தினா இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற அநேக காரியங்கள் நம்முடைய அறிவுக்கு எட்டாது. எப்படி வந்தது, எப்படி உருவாகிறது, எப்படி நடக்கிறது என்பதை அறிவியல் பூர்வமாகவே நாம் ஆராய்ந்து பார்த்தால் நம்முடைய அறிவுக்கு எட்டாது. காலங்காலமாக பல ஆண்டுகளாக பேசிக்கொண்டு வந்த லெனினும் கூட Tamil bible ministry வச்சு நடத்தினார். இன்றைக்கு அவர் போயிட்டார், ஆண்டவரை விட்டே போயிட்டார், சத்தியத்தை விட்டே போயிட்டார். அவரும் கூட இயேசுநாதர் எங்கே வர போகிறாரு? காலங்காலமாக கிறிஸ்தவங்க சொல்லிக் கொள்ளுகிற ஒரு பொய், இதையும் நம்பி நிற்கிறீங்களா? அவர் வரப்போகிறாரா? அவர் வரமாட்டார். ஆனால் பல வருடங்களாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து பேசியவர், அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து பேசியவர், அவருடைய விசுவாசத்தை குறித்து பேசியவர், சத்தியத்தை குறித்து பேசியவர், விசுவாசம்தான் முக்கியம், கிரியே அவசியம் இல்லை என்று பேசியவர், இப்போ விசுவாசத்திற்கு எதிராக இயேசு கிறிஸ்து எங்கே வரப்போறாரு, ரெண்டாயிரம் வருஷமா இந்த பொய்யை தான் கிறிஸ்தவங்க சொல்லினுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். புரிகிறதா?
இப்படித்தான் காலங்காலமாக ஏன் ஆன்மீகவாதிகளும் புரட்டலாம், மாற்றலாம், சந்தேகிக்கலாம், ஆண்டவருடைய விசுவாசத்திற்கு எதிராக பேசலாம், உலகத்தில் இருக்கிற கடவுள் மறுப்பாளர்களும் பேசலாம், அரசியல்வாதிகளும் கூட பேசலாம், தனிப்பட்ட மனிதனும் கூட பேசலாம். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய பிறப்பு, அவருடைய தெய்வீக தன்மைக்கு எதிராக பேசியவர்கள் அத்தனை பேருமே இன்று காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் தேவ சத்தியம், தேவன் இன்றும் அவர் ஜீவிக்கிறவர், அவர் உயிருள்ளவர், அவர் ஜீவனுள்ளவர். கடைசி கிறிஸ்தவனை நான் கொண்டு வந்து காட்டிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு, அதுக்கு மேலே ஒரு கிறிஸ்தவனும் இங்கே இருக்க மாட்டான் சோவியத் நாட்டில் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு சோவியத் நாட்டினுடைய பிரிவுகளை போய் பாருங்களேன், எத்தனை துண்டாக பிரிக்கப்பட்டது, எவ்வளோ கிறிஸ்தவர்கள் பெருகினார்கள் அப்படி என்பதை சிந்தித்து பாருங்க. இயேசுனார் காலத்தில் இது இருந்தது தானே. இயேசுனார் உயிர்த்தெழுந்த பிறகு அன்றைக்கு இருந்த அதிகாரிகள் பணத்தை கொடுத்து காவல் காக்கிறவங்கள்ட்ட சீஷர்கள் திருடுன்னு போயிட்டாங்கன்னு சொல்லி பரப்ப சொன்னாங்க. இதுவும் பைபிளில் எழுதப்பட்டது. அப்போ அன்றே தெய்வீகத்தினுடைய தன்மையை, இயேசு கிறிஸ்துனுடைய தெய்வீக தன்மையை, அவருடைய அற்புதத்தை, அவருடைய சத்தியத்தை அன்றே மக்கள் புரட்டினார்கள், மாற்றினார்கள், குலைத்து போட்டார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கே நடந்த ஒரு சம்பவம் அப்ப இன்று நடக்காதா என்ன? சாத்தானுடைய மாபெரும் தந்திரமும் கூடாது. எனவே பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவேளை நாத்திகர்களாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம அறிவுக்கு அது எட்டாது. உனக்கு மூளை இருக்குதுன்னா மூளையை காட்டுன்னு சொன்னால் மூளையை காட்ட முடியுமா? ஆனால் மூளையின் அறிவில் நாம் செயல்படுகிறோம். இந்த உலகத்தை தேவன் படைத்தார், சிருஷ்டி கர்த்தர் என்று நாம் பார்க்கிறோம். அவர்தான் சகலவற்றையும் ஆளுகிறார், வழிநடத்துகிறார் என்று பார்க்கிறோம். அதாவது பைபிளை எத்தனோ பேர், அதாவது இதை கீஷ் போட்டணும், இது ஒன்றுமில்லை, அவருடைய உயிர்த்தெழுதல் பொய், அவருடைய தெய்வீகத்தன்மை பொய் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் நிரூபித்து காட்டுவேன் என்று பல அறிஞர்கள், பல வல்லுநர்கள், பல அறிவு படைத்தவர்கள் அமெரிக்காவிலும் சரி, ரஷ்யாவிலும் சரி, சைனாவிலும் சரி, இந்தியாவிலும் சரி பலர் எழும்பினாங்க. ஆனால் பைபிளை அவர்கள் கருத்தாக பலர் வாசிக்கும் பொழுது கடைசியில் என்ன நடந்தது என்றால், ஐயோ இயேசு கிறிஸ்து உண்மையான தெய்வம் அவர்தான், அவருடைய சத்தியம் உண்மை, அவருடைய பண்பு நலன்கள் உண்மை, அவர் போதனை உண்மை அப்படின்னு சொல்லி கடைசியில் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய கன்னி பிறப்பை அவர்கள் கூர்ந்து கவனித்து தேவன் மீது நம்பிக்கை வைத்தார்கள், தேவனை விசுவாசித்தார்கள், நம்பிக்கை விசுவாசத்தில் அதை உட்வாங்கி கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து உண்மையாக உயிர்த்தெழுந்தார் என்று அதாவது அவங்க திரும்பி புஸ்தகம் எழுதுறாங்க. அதாவது மறுத்து எழுத வந்தவர்கள் உண்மை என்று புஸ்தகம் எழுதுனாங்க. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாரு, அவருடைய பிறப்பு உண்மை, அவர் மெஸ்ஸியா, அவர் வாழ்ந்தார், அவர் மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார், திரும்ப வரப்போறாருன்னு புத்தகம் எழுதுனாங்க. வரலாறு இதெல்லாம் இருக்குது பிரியமானவர்களே. எனவே அரசியலுக்காக பேசிவிட்டு போக வேண்டாம். ஏதோ ஒரு கருத்தை நான் பரப்ப வேண்டும் என்பதற்காக பேசிவிட்டு போக வேண்டாம். அறிவியல் ரீதியாகவும் பைபிள் உண்மை. அதே நேரத்தில் பல காரியங்களை அறிவியல் ரீதியாக நீ நானும் பார்க்கணும்னு நினச்சா இந்த உலகத்திலே அறிவியல் ரீதியாக நம்மளால் பார்க்க முடியாது. புரிஞ்சுக்கோ. கணவன் மனைவிக்குள்ள அறிவியல் ரீதியாக நம்பிக்கையையும் அன்பையும் சமாதானத்தையும் அறிவியல் ரீதியாக நான் பார்க்கணும்னு நினச்சா முடியாது பிரியமானவர்களே. அது உணர்வு ரீதியாகத்தான் பார்க்க முடியும். அதனால தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். ஒரு கூட்டத்தில் கடவுள் மறுப்பாளர் பேசும்பொழுது, ஒரு கூட்டத்தில் கடவுள் இல்லை என்று பேசும்பொழுது, அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர் சொல்கிறாரு, அவருக்கு முன்னால் ஒரு பழத்தையும் ஒரு லட்டையும் சாப்பிட்டுனுக்கிறாருன்னு வச்சுக்கோமே. சாப்பிட்டுன்ட்டு என்ன என் முன்னால் இப்படி நீ சாப்பிட்டுனுக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு, இதோட ருசி உனக்கு தெரியுமா? என்ன சாப்பிட்டவன் நீ, ருசி உனக்கு தான் தெரியும், என்ன ருசியை பற்றி கேட்குற? அதைத்தான் நான் சொல்ல வரேன். கடவுளை நான் ருசித்திருக்கிறேன், இயேசுவை நான் ருசித்திருக்கிறேன், அந்த ருசி எனக்கு தான் தெரியும். ருசிக்காத உனக்கு எப்படி தெரியும் அதோடைய ருசியை பற்றி? மாம்பழத்தையும் லட்டையும் சாப்பிட்ட எனக்கு தான் ருசி தெரியும், சாப்பிடாத உனக்கு ருசி தெரியாது. அதே போல நீ இயேசுவை ருசித்து பாரு, இயேசுவை வாசித்து பாரு. அதனால தான் அடிக்கடி சொல்லிட்டு இதை வந்து மதமாக மாற்றினபடியால் தான் இன்றைக்கு பல கேள்விகள். பைபிளையும் இயேசு கிறிஸ்துவையும் மதமாக யா யாரும் பார்க்காதீங்க. தயவுசெய்து கடவுள் மறுப்பாளரோ அரசியல்வாதிகளோ சபைக்காரங்களோ இல்லை எந்த சபை பிரிவு வந்து இயேசு கிறிஸ்துவையோ பைபிளையோ ஒரு மதமாக ஒரு பிரிவாக பார்க்காதீங்கன்ற நான். அவர் எல்லாருக்கும் தெய்வம். அவர் அவர்தான் வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், மனுஷனை அவர் தான் உண்டாக்கினவர். அப்ப இந்த சத்தியத்தை எந்த ஒரு பாகுபாடின்றி ஒரு மனுஷன் வாசிப்பானானால், இயேசுவை புரிந்து கொள்வானானால், இயேசுவை ஏற்றுக்கொள்வானானால், இயேசுவை விசுவாசிப்பானானால் அவனுடைய வாழ்க்கை ஒருபோதும் கெட்டு போகாது. உலகத்துல சிறந்த மனிதன் யார் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை வாசித்து அவர் பின்பற்றுகிற மனிதன் தான் சிறந்த மனிதன். அவன்தான் நல்ல மனிதன். அவன்தான், அதாவது உலகத்தில் பல திறமை இருக்கலாம், ஆனால் அந்த திறமையெல்லாம் பிரியமானவர்களை நாம் மரிக்கும்பொழுது பேசப்படாது. நல்ல மனிதனாக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்கின்ற மனுஷன் மரிக்கும்பொழுது அவனுடைய வாழ்க்கையின் சரித்திரம் பேசப்படும். அதனால்தான் பிறக்கிற மனுஷன் எல்லாம் வரலாறாக மாறுவதில்லை.
பிறக்கிற மனுஷன் அவனுடைய வாழ்க்கை தான் அவனை வரலாறாக மாற்றுகிறது என்று காமராஜர் அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கின்றோம். எனவே தயவு செய்து புரிந்து கொள்வோம். கிறிஸ்தவ சத்தியத்தை, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை காலங்காலமாக மறுத்து யார் பேசினாலும் நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மாற்ற முடியாது, அது மாறாதது. இயேசு கிறிஸ்து என்பவர் பிறந்தார். அவர் அதற்கு முன்பாகவே தேவனாக இருந்தார். அதற்கு பிறகு மனிதனாக வந்தார். மனிதன் வாழ வேண்டிய வழியை காண்பித்தார். மனிதனுடைய பாவத்திற்கு விமோச்சனத்தை கொடுத்தார். அவர் சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்று ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக அவர் ஆலயமாக, தேவனாக, பிதாவாக, அப்பாவாக, ராஜாவாக, வழிநடத்துகிறவராக, மேய்ப்பராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் அவர் வருவார். எப்ப வருவார் என்று தெரியாது. அந்த நம்பிக்கையில அவரை பின்பற்றி வாழ்வோம். மற்றவர்கள் இந்த நம்பிக்கை விசுவாசத்திற்குள்ளாக வருவதற்கு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் கிருபை செய்வாராக. அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய சத்தியத்திற்காக, உம்முடைய வருகைக்காக, உம்முடைய மீட்புக்காக, நீ செய்த எல்லா தியாகத்துக்காக ஆண்டவரே இயேசுவே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்மை மறுக்கிறவர்கள், உமக்கு புறம்பாக பேசுகிறவர்கள் மனம் திரும்பும்படியாக, பைபிளை வாசிக்கும்படியாக, சத்தியத்தை வாசிக்கும்படியாக, இயேசுவே வாசிக்கும்படியாக கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.